திருபுவனை பகுதியில் கருங்கல் ஜல்லி சாலை அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் இருபத்தி நான்கு புள்ளி பத்து லட்சம் ரூபாய் செலவில் திருபுவனை வரதராஜ பெருமாள் நகர், திருவண்டார்கோவில் ஜெய பிரீத்தி நகர், திருமலை நகர், வலம்புரி விநாயகர் நகர் மற்றும் இந்திரா நகர் வடக்கு லே அவுட் ஆகிய பகுதிகளில் கருங்கல் ஜல்லி சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. விழாவிற்கு திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் முத்துராமன் அன்கோ, தேசிய மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார் மற்றும் நிர்வாகிகள், திருபுவனை திருவண்டார்கோவில் கிராம முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அன்பு சார்,
அண்ணா ஓகேண்ணா.
கொஞ்சம் பின்னாடி வாங்க சார், கொஞ்சம் பின்னாடி வாங்க சார்.
நான் நேராக பண்ண ஒரு நிமிஷம் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். சரி.
அண்ணா எப்படிண்ணா? அண்ணா அங்கே பாருங்க.
பல்வேறு போட்டிகள் மற்றும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்ற புதுச்சேரி பாகூர் பாரதி அரசு மேல்நிலைப் பள்ளியின் மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது.
பாகூர் பாரதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த மாதம் நடைபெற்ற வித்யாத்ரி விக்யான் மந்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேசிய உதவி தொகைக்கான தேர்வுக்கு பள்ளியின் சார்பாக பதினாறு மாணவர்கள் தேர்வு எழுதி முதல் நிலை தேர்வில் பதினோரு மாணவர்கள் தேர்ச்சி பெற்று இரண்டாம் நிலை தேர்வுக்கு தகுதி பெற்றனர். இரண்டாம் நிலை தேர்வில் ஒரு மாணவர் மாநில அளவில் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மேலும் கடந்த மாதம் இந்திய கடற்படை சார்பாக நடைபெற்ற வினாடி வினா போட்டியில் பள்ளியின் சார்பாக இரண்டு மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அவர்களையும் பள்ளியின் துணை முதல்வர் சுதா தலைமையில் தலைமை ஆசிரியர் அமளி முன்னிலையில் மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. முன்னதாக பள்ளி கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமியை நேரில் சந்தித்து வெற்றி பெற்ற மாணவர்கள் வாழ்த்துக்களை பெற்றனர். இந்த நிகழ்வில் பள்ளியின் மூத்த விரிவுரையாளர் தனுஷ், ஆங்கில விரிவுரையாளர் சிவசுப்பிரமணியன், கணித விரிவுரையாளர் அகிலா, ஆங்கில பட்டதாரி ஆசிரியை சாந்தி, சமூகவியல் பட்டதாரி ஆசிரியை சுதா ஆகியோர் பங்கேற்றனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை வி வி எம் ஒருங்கிணைப்பாளர் தமிழாசிரியர் கிருஷ்ணசாமி மற்றும் பள்ளியின் அனைத்து நிலை ஆசிரியர்களும் ஊழியர்களும் சிறப்பாக செய்திருந்தனர்.
தவளக்குப்பம் பகுதியில் இரண்டு இடங்களில் போலி மருந்து மாத்திரைகளை பதுக்கி வைத்த இடங்களை சிபி சிஐடி சோதனை செய்தனர்.
புதுச்சேரி மாநிலத்தில் போலி மருந்துகள் தொழிற்சாலை கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் மருந்து மாத்திரைகளை பதுக்கி வைக்கும் குடோன்களை சிபிசிஐடி காவல்துறையினர் சோதனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் தவளக்குப்பத்தில் இரண்டு இடங்களில் அனுமதியின்றி போலி மருந்துகளை பதுக்கி வைத்திருந்த குடோன்களை காவல்துறையினர் கண்டறிந்தனர். அதில் தவளக்குப்பம் அடுத்த இடையார்பாளையம் அருகே உள்ள மார்க் கார்டன் பகுதியில் அனுமதியின்றி செயல்பட்டு வந்த மருந்துகள் குடோன் கண்டுபிடிக்கப்பட்டது. அறுபத்தி எட்டு வயதான கிருஷ்ணகுமார் என்பவருக்கு சொந்தமான வீட்டின் ஒரு பகுதியில் செந்தில்குமார் என்பவர் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு வாடகைக்கு எடுத்து மருந்துகளை பதுக்கி வைத்துள்ளதை சிபிசிஐடி காவல்துறையினர் கண்டறிந்தனர். மேலும் தவளக்குப்பம் ரோஹிணி நகரில் அரியாங்குப்பம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணிபுரியும் சுப்பிரமணி என்பவரின் வீட்டில் காவல்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். அந்த வீட்டின் கேட்டில் போடப்பட்டிருந்த பூட்டுகளை கிராம நிர்வாக அதிகாரிகள் முன்னிலையில் உடைத்து சென்று பார்த்தனர். அந்த வீட்டிலும் போலி மருந்துகள் பண்டல் பண்டலாக மூட்டை மூட்டையாக ஏராளமான அட்டை பெட்டிகளில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது. மேலும் அந்த வீட்டின் முதல் மாடியிலும் போலி மருந்துகள் மூட்டை மூட்டையாக வைக்கப்பட்டிருந்தது. அதனை சிபிசிஐடி காவல் ஆய்வாளர் பாபுஜி தலைமையில் மருந்துகள் கட்டுப்பாட்டு துறை மருந்து ஆய்வாளர் ஆண்ட்ரோ, கிராம நிர்வாக அதிகாரிகள் தேசிங், கதிர்வேல் ஆகியோர் முன்னிலையில் மருந்து குடோன்களில் பதுக்கி வைத்திருந்த பகுதியில் போடப்பட்டிருந்த பூட்டுகளை உடைத்து உள்ளே சென்று பார்த்தனர். அப்போது பல கோடி ரூபாய் மதிப்பிலான போலி மருந்துகள் பதுக்கி வைத்திருந்ததை காவல்துறையினர் கண்டறிந்து அதிர்ச்சியடைந்தனர். அதனைத் தொடர்ந்து அந்த இரண்டு வீட்டிற்கும் காவல்துறையினர் பாதுகாப்பு போடப்பட்டது. நான்காம் தேதி போலி மருந்துகள் குறித்து ஆய்வு எடுத்து மதிப்பு தெரிவிக்கப்படும் என காவல்துறையினர் தெரிவித்தனர். நேற்று இரவு பெய்த கனமழையிலும் சிபிசிஐடி காவல்துறையினர் இதுபோன்ற சோதனை நடத்தியது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தவிர குடியிருப்புகளுக்கு மத்தியில் இதுபோன்று போலி மருந்து குடோன்கள் செயல்பட்டு வந்ததை பொதுமக்கள் அதிர்ச்சியுடன் பார்த்தனர்.
எல்லாம் சுகர் டேப்லெட் சார்.
பறக்காத பறக்காத. இது எல்லாமே மருந்து தேடி மருந்து இது எல்லாமே உள்ள இருக்கிறது எல்லாமே.
முருங்கப்பாக்கம் மற்றும் அரியாங்குப்பம் பகுதியில் சாலை மற்றும் யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்ற தட்சிணாமூர்த்தி அவர்களின் தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முருங்கம்பாக்கம் கலை மற்றும் கைவினை கிராமம் சாலையிலிருந்து தேங்காய்த்திட்டு லகூன் வரை சாலையை மேம்படுத்தும் திட்டத்திற்காக இருபத்தி நான்கு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு அதற்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து வீராம்பட்டினம் செட்டிக்குளம் பகுதியில் சாலையை அகலப்படுத்துவதற்காகவும் மற்றும் யூ வடிவ வாய்க்கால் அமைப்பதற்காகவும் நாற்பத்தி ஓரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு அதற்கான பூமி பூஜையும் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிகளில் செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் நடராஜன், இளநிலை பொறியாளர் கார்த்திக் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி பிரமுகர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் அந்தந்த பகுதியை சார்ந்த கிராமவாசிகள், பெண்கள் என்று பலரும் கலந்து கொண்டு பூமி பூஜையை சிறப்பித்தனர்.
புதுச்சேரியில் இயங்கி வந்த போலி மாத்திரை தொழிற்சாலைக்கு துணை போகும் முதலமைச்சர் ரங்கசாமியை கண்டித்து தேசிய மக்கள் மன்றத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியிலிருந்து பிரபல மருந்து நிறுவனத்தின் பெயரில் போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாக சிபிசிஐடி காவல்துறையினருக்கு புகார் கிடைத்தது. அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் இரண்டு நபர்களை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் புதுச்சேரி மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் ஒரு தொழிற்சாலையில் போலி மருந்துகள் தயாரிப்பது தெரியவந்தது. மேலும் கடந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சிபிசிஐடி காவல்துறையினர் தொழிற்சாலையில் சோதனை செய்ததில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போலி மாத்திரைகள் தயாரிக்கும் இயந்திரம் உள்ளிட்டவை இருப்பதைக் கண்டு அதனை பறிமுதல் செய்து தொழிற்சாலை மற்றும் அதனை சார்ந்த நான்கு குடோன்களுக்கு சீல் வைத்தனர். இந்த நிலையில் சுகாதாரத்துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் என சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு கடிதம் எழுதியிருந்தார். இந்த நிலையில் கடிதம் கொடுத்து இரண்டு நாட்கள் ஆகியும் முதலமைச்சர் தரப்பிலிருந்து எந்த பதிலும் வராத காரணத்தினால் புதுச்சேரி முழுவதும் பல்வேறு பகுதிகளில் ஜேசிஎம் மக்கள் மன்றத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த வகையில் மணவெளி தொகுதி ஜேசிஎம் மக்கள் மன்ற மணவெளி தொகுதி தலைவர் தங்கப்பன் முருகன் என்கிற பெருமாள் தலைமையில் தவளக்குப்பத்தில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக ஜேசிஎம் மக்கள் மன்ற புதுச்சேரி மாநில தலைவர் ரீகன் ஜான்குமார் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஜேசிஎம் மக்கள் மன்றத்தை சேர்ந்த சுமார் நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு முதலமைச்சர் ரங்கசாமியை கண்டித்து கோரிக்கைகளை வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆ மாமா விட்டுறதெல்லாம் கெட்டமா பிடிச்சி.
லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சி நகர் விரிவு பகுதியில் சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
லாஸ்பேட்டை தொகுதி முழுவதும் அடிப்படை பிரச்சினைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகிறார் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன். அந்த வகையில் தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சி நகர் விரிவு மூன்றாவது குறுக்கு தெரு மற்றும் நான்காவது குறுக்கு தெரு கிழக்கு பகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து இருபத்தி ஐந்து லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் உழவர்கரை நகராட்சி மூலம் சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன், துறை அதிகாரிகள் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ம், ஓகே.
பொதுமக்களுக்கு சிரமம் தந்த தெருநாய்கள் உழவர்கரை நகராட்சி மூலம் பிடிக்கப்பட்டது.
லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து தெருநாய்களின் தொல்லை அதிகமாக இருப்பதாக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதனிடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உழவர்கரை நகராட்சி ஆணையருக்கு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தில் தொடர்ந்து தெருநாய்களால் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர் என்றும் எனவே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார்.
இதனைத் தொடர்ந்து அவரது கோரிக்கையை ஏற்று உழவர்கரை நகராட்சி சார்பில் லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட நெசவாளர் நகர், வள்ளலார் நகர் மற்றும் ஆனந்த நகர் உள்ளிட்ட பகுதிகளில் பத்திற்கும் மேற்பட்ட தெருநாய்கள் பிடித்து செல்லப்பட்டது.
லாஸ்பேட்டை குறிஞ்சி நகர் அங்கன்வாடியில் அப்பகுதி மக்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கையை ஏற்று சேர், அடுப்பு உள்ளிட்ட உபகரணங்களை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் வழங்கினார்.
லாஸ்பேட்டை குறிஞ்சி நகர் பகுதியில் உள்ள அங்கன்வாடியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது அப்பகுதியில் உள்ள மக்கள் மற்றும் அங்கன்வாடி மையத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் அங்கன்வாடிக்கு சேர், அடுப்பு போன்ற உபகரணங்கள் வேண்டும் என்று தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதனிடம் கோரிக்கை வைத்தனர். இதனை ஏற்று தனது சொந்த செலவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் மற்றும் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் ஆகியோர் நேரடியாக சென்று அங்கன்வாடி மையத்திற்கு சேர், அடுப்பு போன்ற உபகரணங்களை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
எங்க இது?
விஷு எழுந்துருங்க.
அண்ணா வந்துருக்குறாங்க, வண்டியில் வந்து தண்ணி விட்டு அப்படி.
புதுச்சேரியில் விவசாய நிலங்களில் இரை தேடி சுற்றித் திரியும் மயில்களை பாதுகாக்க வனத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்தனர்.
தேசிய பறவையான மயில் புதுச்சேரி தெற்கு பகுதி மட்டுமின்றி மாநிலம் முழுவதும் விவசாய நிலங்களில் அதிக அளவில் சுற்றித் திரிகின்றன. மயில்கள் கூட்டம் கூட்டமாக சென்று விளை நிலங்களில் சாகுபடி செய்துள்ள பயிர்களை தின்று பசியாறி வருகின்றன. அவற்றை விரட்டினாலும் கூட்டம் கூட்டமாக வந்து செல்வதை பலர் ரசித்தாலும் சிலர் கட்டுப்படுத்த முடியாமல் தவித்து வருகின்றனர். இதன் காரணமாக மயில்களை சமூக விரோதிகள் பிடித்து அதன் தோகையை பிடுங்குவது, வேட்டையாடும் செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை தடுக்கும் வகையில் புதுச்சேரி முழுவதும் மயில்கள் சுற்றித் திரியும் கிராமங்களில் வனத்துறையினர் ரோந்து சென்று கண்காணித்து பாதுகாக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் புதுச்சேரி அரசு வனத்துறைக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். அந்த வகையில் தவளக்குப்பம் ஆரம்ப சுகாதார மையத்திலிருந்து ஐட்டூர் மகாதேவர் சிவன் ஆலயத்திற்கு செல்லும் புறவழிச்சாலையில் உள்ள தென்னந்தோப்பில் மயில்கள் கூட்டமாக சென்று இரை தின்பதை பலரும் ரசித்து செல்கின்றனர்.
புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மாளிகை ராஜ் நிவாஸ் என்று அழைக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று முதல் லோக் நிவாஸ் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
நாட்டில் அனைத்து மாநிலங்களிலும் இருக்கும் ஆளுநர் மாளிகைகள் ராஜ்பவன் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் யூனியன் பிரதேசங்களில் உள்ள துணைநிலை ஆளுநர்களின் மாளிகை ராஜ்நிவாஸ் என்று அழைக்கப்பட்டு வந்தது. சென்னை கிண்டியில் உள்ள தமிழக ஆளுநர் மாளிகையான ராஜ்பவன் பெயரை மக்கள் பவன் என மாற்றம் செய்ய வேண்டும் என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி விருப்பம் தெரிவித்திருந்தார். இதனை மத்திய உள்துறை அமைச்சகம் ஏற்ற நிலையில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி தமிழ்நாடு மட்டுமின்றி அனைத்து மாநிலங்களிலும் உள்ள ராஜ்பவன் பெயர்கள் லோக் பவன் என மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. லோக் பவன் என்பதற்கு மக்கள் பவன் என்று பொருளாகும். அந்த வகையில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மாளிகை ராஜ்நிவாஸ் என அழைக்கப்பட்டு வந்த துணைநிலை ஆளுநர் மாளிகையில் நுழைவு வாயிலின் இருபுறமும் ராஜ்நிவாஸ் என பொறிக்கப்பட்டிருக்கும் அந்த பெயர் பலகை இன்று முதல் லோக் நிவாஸ் என மாற்றப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் பிரபல விநாயக முருகன் ஸ்வீட் கடையில் வாங்கிய பேரிச்சம்பழத்தில் நெளிந்த புழுக்கள். பேரிச்சம்பழம் சாப்பிட்ட சிறுமிக்கு உடல் நலம் பாதிப்பு. நெளியும் புழுக்களுடன் பேரிச்சம்பழம் வீடியோ இணையதளத்தில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரியில் பிரபலமான விநாயக முருகன் ஸ்வீட் கடை உள்ளது. இவர்களுக்கு புதுச்சேரி முழுவதும் பல்வேறு கிளைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அரியாங்குப்பத்தில் செயல்பட்டு வரும் விநாயக முருகன் ஸ்வீட் கடையில் பெரியார் நகரை சேர்ந்த ஒருவர் சுமார் ஆயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு பேரிச்சம்பழம் கொள்முதல் செய்துள்ளார். அதில் அனைத்து டப்பாக்களிலுமே இருந்த பேரிச்சம்பழத்தில் புழு நெளிந்துள்ளது. இதனை சற்றும் எதிர்பாராத அவர் வீட்டிற்கு எடுத்து சென்று பிரிக்கும் பொழுது அதில் புழு நெளிவது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து விநாயக முருகன் ஸ்வீட் கடைக்கு சென்று நியாயம் கேட்டார். ஆனால் அவர்கள் பேரிச்சம்பழத்திற்கும் தங்களுக்கும் சம்பந்தமில்லை என்றும் வேண்டுமென்றால் பேரிச்சம்பழம் அனுப்பிய நிறுவனத்தை கேளுங்கள் என்று பொறுப்பில்லாமல் பதில் கூறியதாக தெரிகிறது. மேலும் இந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்ட அவரது மகளும் உடல்நலம் பாதிக்கப்பட்டு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றார். தற்போது நெளியும் புழுக்களுடன் விற்பனை செய்யப்பட்ட பேரிச்சம்பழம் டப்பா சமூக வலைதளத்தில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சாய்பாபா திருமண நிலையத்தில் நடைபெற்ற வீட்டு உபயோகப் பொருட்கள் கண்காட்சியினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி திருவள்ளுவர் நகர் பகுதியில் உள்ள சாய்பாபா திருமண நிலையத்தில் பர்னிச்சர் எக்ஸ்போ என்ற தலைப்பில் வீட்டு உபயோகப் பொருட்கள் கண்காட்சி புத்தாண்டு மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. இதன் தொடக்க விழா நடைபெற்றது. இதில் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் கலந்து கொண்டு கண்காட்சியை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் உரிமையாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
தமிழக துணை முதல்வர் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் இந்திரா நகர் தொகுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவாவின் வழிகாட்டுதலின்படி தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்தநாள் விழாவின் தொடர்ச்சியாக டிட்வா புயல் மழையின் காரணமாக பாதிக்கப்பட்ட இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட காந்தி திருநல்லூர், ஞான தியாகு நகர் மற்றும் ஜிப்மர் மெயின் ரோடு ஆகிய இடங்களில் வசிக்கக்கூடிய பொதுமக்களுக்கு மழை நிவாரண உதவியாக ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளர் பசிபிக் சங்கர் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் திமுக நிர்வாகிகள் ஆறுமுகம், செல்வம், காந்தி திருநல்லூர், சிவா, பிரபு, மூர்த்தி மற்றும் ராஜி, பழனி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நீங்க சொல்லுங்க, நீங்க பார்த்துட்டு வந்து சொல்லுங்க, நாங்க பேசுவோம். ஒரு மீட்டிங்ல இருக்கேன் நான். சார் சார் சங்கர் அப்படியே இருக்கட்டுப்பா.
புதுச்சேரி சின்ன காலாப்பட்டு மீனவர்களின் படகு மற்றும் வலைகள் கடலில் அடித்து செல்லப்பட்டதை கண்டித்து கிழக்கு கடற்கரை சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் நிரந்தர தீர்வாக தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும் என வலியுறுத்தல்.
புதுச்சேரி சின்ன காலாப்பட்டு பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவ குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். சுமார் இருநூறு படகுகளில் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். சின்ன காலாப்பட்டு பகுதியில் கடல் அரிப்பு ஏற்படுகிறது. இதற்கு நிரந்தர தீர்வாக தூண்டில் முள் வளைவு அமைக்க வேண்டும் என நீண்ட காலமாக அவர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். அரசு சார்பில் கடல் அரிப்பை தடுக்க கடற்கரையில் கற்கள் கொட்டப்பட்டு வருகிறது. இந்த கற்களையும் கடல் அலை இழுத்து செல்கிறது. கடந்த மாதம் கனமழை பெய்தபோது மீனவர்களின் படகுகள் வலைகளை அலை இழுத்து சென்றது.
இந்த நிலையில் டிட்வா புயல் முன்னெச்சரிக்கையாக படகுகளை மேடான பகுதிக்கு மீனவர்கள் இழுத்து சென்று வைத்தனர். மீன்பிடி வலைகள் உபகரணங்களையும் கடலோரத்தில் இருந்து அகற்றி பாதுகாப்பான இடத்தில் வைத்தனர். நேற்று இரவு திடீரென கனமழை பெய்தது. இதனால் மேட்டு பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகள் மழை வெள்ளம் கடலுக்குள் இழுத்து சென்றது. இதை பார்த்த மீனவர்கள் அதை தடுத்தனர். இருப்பினும் மூன்று படகுகள் வலைகளும் கடலுக்குள் இழுத்து செல்லப்பட்டன. இந்த வலைகளின் மதிப்பு மட்டும் ஐம்பது லட்சம் ரூபாய் என மீனவர்கள் தெரிவித்தனர். இதையடுத்து சின்ன காலாப்பட்டு மீனவர்கள் இன்று காலை கிழக்கு கடற்கரை சாலையில் கடல் அரிப்பை தடுக்க நிரந்தர தீர்வு காண தூண்டில் முள் வளைவு அமைக்க வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் இரண்டு படகுகள் மீன்பிடி வலைகளை சாலையில் போட்டு மறியல் செய்தனர். பள்ளி, கல்லூரி பணிக்கு செல்லும் நேரத்தில் மறியல் நடைபெற்றதால் கிழக்கு கடற்கரை சாலையில் இருபுறமும் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் நின்றன. போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. காலாப்பட்டு காவல்துறையினர் மீனவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அதிகாரிகள் வரும் வரை போராட்டத்தில் ஈடுபடுவோம் என மீனவர்கள் தெரிவித்தனர். மாணவர்கள், ஊழியர்கள் பணிக்கு செல்ல வழிவிடும்படி காவல்துறையினர் வலியுறுத்தினர். இதனால் சாலையின் ஒருபுறத்தில் வாகனங்கள் செல்ல மீனவர்கள் வழிவிட்டனர். வாகனங்கள் சென்ற பின் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்த வர வேண்டும் என கோரி மீண்டும் மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த காலாப்பட்டு தொகுதியின் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் அங்கு வந்து மீனவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது வரும் எட்டாம் தேதி தூண்டில் முள் வளைவு அமைக்க பூமி பூஜை நடத்த உள்ளதாக தெரிவித்தார். இதையேற்று மீனவர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்த மறியல் போராட்டத்தால் சுமார் ஒன்றரை மணி நேரம் கிழக்கு கடற்கரை சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
புதுச்சேரி லாஸ்பேட்டையில் கால்வாயில் மாடு தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதி குறிஞ்சி நகரில் சாலையோரம் மாடு சென்று கொண்டிருக்கும் பொழுது கால்வாயில் தவறி விழுந்து உயிருக்கு போராடியது. இதுகுறித்து பொதுமக்கள் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதனிடம் தகவல் தெரிவித்தனர். உடனடியாக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் சம்பவ இடத்திற்கு சென்று கால்வாயில் விழுந்த மாட்டினை பார்வையிட்டு தீயணைப்பு துறையினை அழைத்து ஒரு மணி நேரம் தீவிரமாக போராடி மாட்டை மீட்டனர். இருந்தபோதிலும் பசுமாடு பரிதாபமாக உயிரிழந்தது. கால்நடை வளர்ப்பவர்கள் கால்நடைகளை பத்திரமாக வளர்க்க வேண்டும் என்று தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் கால்நடை வளர்ப்போருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். திறந்திருக்கும் கால்வாய்களை விரைவாக மூடும்படி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.